இலையுதிர் காடுகளில் வளரும் அரிய மூலிகை வெட்பாலை மரத்தின் பயன்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, பொதிகை மலை, குற்றால மலை, பழனி மலை ஆகிய இடங்கள்ல இலையுதிர் காடுகளில் இந்த மரம் வளர்கின்றதா. இது வறண்ட நிலத்திலேயும் வளரும் மரம்னு சொல்கிறதால தான் பாலை திணைக்குரிய மரம் என்பதாலும் வெட்பாலை என்ற ஒரு பெயர் வந்து உண்டானதாம். அதாவது கடுங்கோடையிலையும் தளிரும் இந்த மரம் பார்த்தீங்கன்னா யானை தாகம் தீர்த்து கொள்ள பாலை மரப்பட்டைகளை கிழித்து தண்ணீரை உறிஞ்சுமாம். அதாவது தந்தம் போல் வெண்மையாக காணப்படும். இதற்கு வந்து தந்தப்பாலை என்ற பெயரும் வந்து இருக்கிறதா. அதாவது திருப்பாலைத்துறை எனும் வந்து திருத்தலத்தின் தலமரமாக இது வந்து விளங்குகிறதா. இது வந்து சருமம் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் நீக்குமாம். குடல் பூச்சிகளை வந்து ஒழிக்குமா. வலி நிவாரணியாக காய்ச்சலை வந்து நீக்குவதோடு வாயு பிரச்சனையையும் வந்து போக்கும்னு சொல்லப்படுகிறது. உடல்ல உள்ள விஷம் மற்றது வந்து கழிவு பொருட்களை வந்து வெளியேற்றும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதன் தளிர் வந்து இலைச்சாறு மஞ்சள் காமாலையை வந்து குணப்படுத்தக்கூடியதா. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெப்பாலை மர பொம்மைகள் மிகவும் வந்து புகழ் பெற்றவைன்னே சொல்லலாம். குழந்தைகள் இந்த பொம்மைகளை வந்து கடித்து விளையாடும் போதோ மண் உருட்டி விளையாடும் போது வெப்பாலை மூலிகை மருத்துவ குணங்கள் குழந்தைகளுக்கு வந்து கிடைக்குமாம். சில பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பை குறைபாட்டால் வந்து தாய்மை அடையாமல் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நொச்சி இலை, வெப்பாலை இலை, மற்றது கிளா நெல்லி இலை இந்த இவ்வளோத்தையும் வந்து சம அளவு எடுத்து அரைத்து வெறும் வயிற்றில் வந்து சாப்பிட்டா வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. ஏதாவது பூச்சி கடித்து விட்டாலே இதன் வேரினை வந்து எடுத்து வாயில மென்று உமிழ் நீரை வந்து விழுங்கினால் உடனடி வந்து முதலுதவி சிகிச்சையாக இருக்குமாம். இந்த மர நிழல்ல உட்கார்ந்து பேசும் கணவன் மனைவிக்கிடையே வந்து எப்போதும் சண்டை சச்சரவு இருக்காது என்று சொல்லப்படுகிறது. இந்த மரத்தை அந்த காலத்துல வந்து புது வீடு கட்ட வந்து பயன்படுத்துவாங்களாம். இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வெட்பாலையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.